தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி எஸ் தாக்கூர் தலைமையிலான அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இது பற்றி நமது டெல்லி செய்தியாளர் மதியழகனிடம் கூடுதல் தகவலை கேட்கலாம். மதியழகன், நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை அகற்றுவது பற்றி உச்சநீதிமன்றம் இன்னும் என்ன மாதிரியான உத்தரவு பிறப்பிச்சிருக்கு?
தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகளை மூட உத்தரவிடக் கோரி பாமக வழக்கறிஞர் பாலு தரப்பில் தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றமானது இன்று தனது தீர்ப்பினை அளித்திருக்கிறது. இதில் தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய மதுபான கடைகளை மூட உத்தரவிட்டு தலைமை நீதிபதி டி எஸ் தாக்கூர், நாகேஸ்வர் ராவ் மற்றும் சந்திரசூட் ஆகியோர் அடங்கிய அமர்வு இன்று தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்குமே மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும். அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு புதிய கடைகளுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது. இந்த இடைப்பட்ட காலத்தில் தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய மதுபான கடைகளை ஐநூறு மீட்டருக்கு தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் இருந்து ஐநூறு மீட்டருக்கு அப்பால் தான் வைக்க வேண்டும். மதுபான கடைகள் சாலையில் செல்பவர்களின் கண்ணிற்கு தெரியும்படி இருக்கக்கூடாது. அதே போல மதுபான கடைகள் இங்கு இருக்கிறது என்ற பலகைகளும் இருக்கக்கூடாது என்றும் உத்தரவில் பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவினை மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் கடுமையாக பின்பற்ற வேண்டும் எனவும் நீதிபதிகள் தங்களது உத்தரவில் பிறப்பித்திருக்கிறார்கள். ஏப்ரல் மாதம் இரண்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ஒரு மாதத்திற்குள் இது தொடர்பாக டிஜிபி மற்றும் அந்தந்த மாநில அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் கண்காணித்து ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த உத்தரவை கடுமையாக பின்பற்ற வேண்டும் என்றுதான் நீதிபதிகள் உத்தரவிட்டு இருக்கிறார்கள். அதே நேரத்தில் மாநகராட்சி மற்றும் பேரூராட்சி நகராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகள் இருந்தாலும் அதற்குள்ளும் எந்த விதமான மதுபான கடைகளும் இருக்கக்கூடாது என்றும் நீதிபதிகள் தங்களது தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். கோபால்,
மதியழகன், தமிழகத்தில் மதியழகன் தமிழகத்தில் நெடுஞ்சாலைகளில் எத்தனை மதுக்கடைகள் உள்ளன, அவற்றின் என்னென்ன பாதிப்புகள் என்று மனுதாரர் அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார்?
நிச்சயமா அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே மாநில நெடுஞ்சாலைகளை பொறுத்த வரைக்கும் மனுதாரர்கள் அளித்த உச்சநீதிமன்றத்தில் அளித்த கணக்கீட்டின்படியே எழுநூறுக்கும் மேற்பட்ட சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட ம மதுக்கடைகள் இருக்கின்றன. மதுக்கடைகள் நெடுஞ்சாலைகளில் இருக்கும் பொழுது வாகனத்தில் பயணம் செய்பவர்கள், குறிப்பாக இளைஞர்கள் அதிக அளவில் பயணம் செய்யும் பொழுது மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவதால் அதிக அளவிலான விபத்துக்கள் நடைபெறுகின்றன. ஏற்கனவே தமிழகத்தை இந்திய அளவிலேயே தமிழகம்தான் விபத்தில் அதிக இடத்தில் இருக்க முதலிடத்தில் இருக்கிறது. அதே போல விபத்துக்களால் ஏற்படும் உயிரிழப்புகளையும் காயமடைவதிலும் சரி தமிழகம்தான் இந்திய அளவில் முதலிடத்தில் இருக்கிறது. குறிப்பாக இந்த தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் மதுக்கடைகள் இருப்பதன் காரணமாக சாலையில் பயணம் செல்பவர்கள் மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அதிக அளவிலான உயிரிழப்புகளும் சேதங்களும் ஏற்படுகிறது. மது அரு அருந்துபவர்களுக்கு மட்டுமில்லாமல் வாக சாலையில் பயணம் செய்யக்கூடிய மற்றவர்களுக்கும் இதனால் பாதிப்பு ஏற்படுகிறது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றமானது கடந்த வாரம் இந்த வழக்கினுடைய தீர்ப்பினை ஒத்தி வைத்திருந்தது. இந்த நிலையில் இந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. தீர்ப்பு ஒத்தி வைக்கப்படும் நாளன்று நீதிபதிகள் தெளிவாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். நிச்சயமாக நாங்கள் நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூடுவதற்கு உத்தரவிடப் போகிறோம். அதை எவ்வாறு எப்படி செயல்படுத்துவது என்பது குறித்து தான் நாங்கள் எங்களுடைய தீர்ப்பில் தெரிவிப்போம் என்று ஏற்கனவே கடந்த வாரம் தீர்ப்பை ஒத்தி வைக்கும் பொழுதே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெளிவாக கூறியிருந்தனர். கோபால்,
மதியழகன், இந்த தீர்ப்பினுடைய சாராம்சங்களில் நீதிபதி வேறு என்னென்ன விஷயங்களை எல்லாம் சுட்டிக்காட்டியிருந்தார்?
நிச்சயமாக அதாவது தீர்ப்பு இன்று வந்து நான் முன்னதே குறிப்பிட்டது போல இந்த ஒரு சில அம்சங்களை மட்டும்தான் நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பின் பொழுது வாசித்து வாசித்தனர். முக்கியமாக மதுபான கடைகளை தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய மதுபான கடைகளை உடனடியாக மூட வேண்டும். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதம் முதல் புதிய கடைகளுக்கு அனுமதிக்க கூடாது. இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய மதுபான கடைகளை தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு அப்பால் தான் வைக்க வேண்டும். மதுபான கடைகள் இங்கு இருக்கிறது என்ற பலகைகளை வைக்கக்கூடாது. சாலையில் பயணிப்பவர்களின் கண்ணிற்கு தெரியும்படி மதுபான கடைகள் இருக்கக்கூடாது. அதே போல இதை மத்திய மாநில அரசுகள் கடுமையாக பின்பற்ற வேண்டும். அதே போல யூனியன் பிரதேச அரசுகளும் இந்த உத்தரவுகள் ஒழுங்காக சரியாக பின்பற்றப்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும் என்றுதான் நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இதுதான் இந்த தீர்ப்பினுடைய முக்கிய சாராம்சம். கோபால், தீர்ப்பினுடைய முழு விவரம் இன்னும் வெளியாகவில்லை. இன்று மாலைதான் உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அந்த தீர்ப்பானது வெளியிடப்படும். அப்பொழுதுதான் தீர்ப்பினுடைய முழு விவரமும் நமக்கு தெரிய வரும். கோபால்.